வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது உடனே முடிங்க, ஜூன் 30 கடைசி நாள், ரேஷன் கார்டு வைத்திருப்பதற்கு கடைசி வாய்ப்பு. இந்த நியூஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் கார்டுதாரர்களுக்கு அரசின் திட்டத்தின் கீழ் இலவச ரேஷன் வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கு அரசு ரேஷன் விநியோக மையத்தில் இருந்து ரேஷன் கார்டை காண்பித்தால் மட்டுமே ரேஷன் கிடைக்கும். ஆனால் இப்போது உணவு வழங்கல் துறை அனைத்து ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கும் eKYC சரிபார்ப்பை முடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. இதற்கான கடைசி தேதி 2024 ஜூன் 30 என உணவு வழங்கல் துறை நிர்ணயித்துள்ளது. இந்த தேதிக்குள் யாராவது eKYC சரிபார்ப்பை முடிக்கவில்லை என்றால் ரேஷன் கார்டு மூலம் வழங்கப்படும் இலவச ரேஷன் திட்டத்தின் பலன்களை அவர்களால் பெற முடியாது. ரேஷன் கார்டில் பெயர் உள்ள குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் eKYC செய்து கொள்ள வேண்டும். ஏனெனில் ரேஷன் கார்டில் பலன் பெற தகுதியில்லாத பலர் உள்ளனர். எனவே eKYC சரிபார்ப்பு அவசியமாக்கப்பட்டுள்ளது. ரேஷன் கார்டில் eKYC செல்ல உங்கள் அருகில் உள்ள ரேஷன் கடைக்கு செல்ல வேண்டும். அதன் பிறகு அங்குள்ள ரேஷன் டீலரை சந்திக்க வேண்டும். கடையில் இருக்கும் POS மிஷினில் உங்கள் கைரேகை பதிவு செய்து கொள்ள வேண்டும். இதற்கு பிறகு உங்கள் eKYC செயல்முறை நிறைவடையும். குடும்பத் தலைவரின் கைரேகை மட்டுமல்லாமல் ரேஷன் கார்டில் உள்ள அனைத்து குடும்ப உறுப்பினரும் தங்கள் கைரேகை பதிவை வழங்க வேண்டும். ஜூன் 30ஆம் தேதிக்குள் இந்த அப்டேட்டை உடனடியாக முடிப்பது நல்லது. ஓகே நண்பர்களே, இது போன்ற ரேஷன் அட்டை சார்ந்த அனைத்து தகவலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.